சீரியல்களுக்கே பெயர் போன சன் டிவியோட கடும் போட்டியில் விஜய் டிவி தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. குடும்ப பாங்கான கதைகள், இளைஞர்களை கவர்ற விதமான தொடர்கள்னு எல்லா தொலைக்காட்சிகள்லையுமே விறுவிறுப்பான சீரியல்கள் ஒளிபரப்பாகுது. பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனை பற்றி தெரிஞ்சுக்கிற ரசிகர்கள் ஆர்வம் காட்டுறது போல சின்னத்திரை சீரியல்களோட டிஆர்பியை தெரிஞ்சுக்கிறவும் ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு தான் வர்றாங்க. இந்த நிலையில் கடந்த வாரத்தோட தொடர்களோட டிஆர்பியில் டாப்பில் வந்த சீரியல்களோட விவரம் வெளியாகிருக்கு. இது நாள் வர டாப் 5ல வந்த சன் டிவி தொடர்களோட சாதனையை கொஞ்சம் முறியடிச்சு விஜய் டிவியோட 2 தொடர்கள் இப்போ டாப் 5ல வந்திருக்கு. அதோட விவரங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிங்கப்பெண்ணே, அடுத்ததாக கயல், மூணாவதாக சிறகடிக்க ஆசை, நாலாவது வானத்தை போல, கடைசியாக பாக்கியலட்சுமி. இந்த 5 சீரியல்களில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் சீரியலே பார்க்க மாட்டீங்களா, எதுக்கு நமக்கு அப்படின்னு அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.